Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் ஐம்பத்தி அஞ்சு டபுள் ஜீரோ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். ஓனர் சிங்கிள் ஓனருங்க. ரியர் டயர் எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கும். ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரும் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். ஒரிஜினல் டயருங்க. டர்போ மாடல் வண்டி. வண்டியில் க்ரீப்பர் ஆப்ஷன் கிடையாதுங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. மீட்ரு வந்து தற்போது ஒர்க்கிங்கில் இல்லை. Power steering, oil brake, double clutch option வந்து வருங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டும் அவைலபிளாக இருக்குங்க. நியூ ஹாலண்டில் double five double zero model வண்டி, ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டி, டர்போ மாடலுங்க. வண்டி சேரலாக ஓடாத வண்டி தாங்க. வண்டியோட எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. டிஎன் பத்தொன்பது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. இன்ஜின் கீர் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. வண்டியோடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் double five double zero model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.